மனிதர்கள் அவங்க வாழ்க்கையை வெறுத்து போய் ரொம்ப காலம் ஆகிட்டு, அப்படி இருந்தும் அவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான காரணம் பேராசை. மனிதனுக்கு வரவே கூடாத பெருந்தொற்று அதுதான். ஆனால் அதுதான் எல்லாருக்குமே சுலபமாக வருது. அதை தடுக்கவும் முடியாது. இருள் சூழ்ந்து இருக்கிறப்ப எந்த அளவுக்கு நெஞ்சு படபடக்குமோ அது மாதிரி தான் இன்னும் வேணும் வேணும்னு நம்மளை பேராசை தூண்டிவிடும். ஆசைகளை சொல்லாமல் மூடி வைக்கிறவன் மனுஷன் இல்லை, அதை அடையிறவன் தான் மனுஷன். அந்த மாதிரி ஆளை தான் பேராசைக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன விஷயம் பேராசையால் நம்ம பண்ணால் கூட அது பெரிய விஷயமாக பல வழிகளை பிற்காலத்தில் கொடுக்கும். இன்றைக்கி எதுக்காக நம்ம ரொம்ப ஆசைப்படுறோமோ அதுவே நம்மளை வந்து தானாக அடையும் சரியான நேரத்தில். அது சீக்கிரம் கிடைக்கணும்னு பேராசைப்பட்டால் அது கையை விட்டு போயிடும். இவ்வளோ விஷயம் சொல்கிறியே, யார் நீ அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நான் தான் கிரீடு. நம்ம வாழ்க்கையே ஆசைக்கும் பேராசைக்கும் நடக்கிற யுத்தம். அதில் ஜெயிக்க போகிறது யாரு?